குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் மற்றும் குரு ராமகிருஷ்ணன் அறக்கட்டளை நடத்தும் 115வது ஜோதிட கருத்தரங்கம். நடத்துபவர் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க நிறுவன தலைவர் Jothida Thalapathy டாக்டர் விஜய பூபதிராஜன் அவர்கள். நிகழும் நாள் 18/5/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. சிறப்பு அழைப்பாளர்கள் வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்க நிறுவன தலைவர் உயர் திரு அஸ்ட்ரோபாலா அவர்கள் வேலூர், சகாதேவர் வைதிக ஜோதிஷ விஸ்வ வித்யாலயாவின் நிறுவன தலைவர் உயர் திரு ஜோதிட சக்கரவர்த்தி டாக்டர் ப சிவசூரியன் அவர்கள் பெங்களூர், பரிகார சக்கரவர்த்தி உயர் திரு ரத்னகுமார் அவர்கள், சிம்ம நாயகி திருமதி மணிமேகலை அவர்கள் கரூர், அனுபவ ஜோதிடர் உயர் திரு ஆர் முருகேசன் அவர்கள் பள்ளிப்பாளையம், ஜோதிட பேராசிரியர் உயர் திரு விஜய் அவர்கள் குமராபாளையம், ஜோதிட திலகம் சாத்தூர் உயர் திரு சக்திவேல் அவர்கள் சாத்தூர், ஜோதிட ரத்னா உயர் திரு ஸ்ரீராம் அவர்கள் சேலம், ராஜயோகம் வாஸ்து நிபுணர் உயர் திரு ராஜகுரு ரவி அவர்கள் ஆத்தூர், ஜோதிட ஸ்ரீ ஆம்பூர் உயர் திரு அஸ்ட்ரோ அசோகன் அவர்கள் ஆம்பூர், ஜோதிட சாம்ராட் உயர் திரு வேலாயுதம் அவர்கள் தஞ்சாவூர், தாந்திர தந்தர ஜோதிட உயர் திரு பார்த்திபன் அவர்கள் மயிலாடுதுறை. நன்றியுரை. ஜோதிட ரத்னா உயர் திரு கே ஆறுமுகம் அவர்கள் நற்பவி ஜோதிடாலயம் பள்ளிப்பாளையம். இந்நிகழ்ச்சி Jothida Thalapathy யூடியூப் சேனல் மூலம் சிறப்பு ஒளிபரப்பு உண்டு மற்றும் அனைவருக்கும் அறுசுவை உணவு மற்றும் உபசரிப்போடு அனுமதி இலவசம். தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்க தலைவர் ஜோதிட தளபதி டாக்டர் விஜய பூபதிராஜன் மற்றும் சங்க நிர்வாகிகள். தொடர்புக்கு 9952235786, 9944334352.